இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை துவங்குகிறோம். 16/2/2026 திங்கட்கிழமையான இன்று விஸ்வவாசு வருடத்திலே மாசி மாதம் 4ஆம் நாள். இன்றைய நாளிலே சதுர்த்தசி திதி என்ற திதி இருக்கும். சாயங்காலம் 6:26 வரைக்கும். பின்பு அமாவாசை திதி வந்துடும். திருவோணம் என்கிற நட்சத்திரமானது மாலை 9:41 வரைக்கும் இருக்கும். பின்பு அவிட்ட நட்சத்திரம் வந்துவிடும். இந்த திருவோண நட்சத்திரத்திலே விஷ்ணு பகவானை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதனாலே மனதிலே சந்தோஷமும் பொருள் வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாகவும் அமையும். திங்கட்கிழமை நார்மலாகவே சந்திரனுக்குரியது. அந்த திருவோண நட்சத்திரமும் சந்திரனுக்குரியது. அதனால் கூடுதல் சிறப்பு, மனதுக்கான நல்ல நாள். இன்றைய நாளிலே சுப முகூர்த்தம்னு போட்டிருப்பாங்க. கல்யாணம்லாம் நல்லபடியாக நடக்கும். காலையில் நல்ல நேரம் 6:30லேருந்து 7:30 மணி வரைக்கும், சாயங்கால வேளையில் 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும். ராகு காலம் 7:30 9, யமகண்டம் 10:30 12, குளிகை நேரம் 1:30 3, வாரசூலம் கிழக்கு, தயிர் பரிகாரம். கும்பராசிக்குள்ளர சூரியன் 4 நாழிகை 16 வினாழிகள் இருப்பார். 6:34க்கு சூரியன் உதயம் ஆவார். திருவோண நட்சத்திரத்திலே சந்திரன் இருப்பதனாலே திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். இன்றைய நாளிலே துருவம் என்கிற நாமயோகமும் கரஜை என்கிற கரணமும் இருக்கிறது. இந்த துருவம் அப்படிங்கிறது புதிய ஆடைகள், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கி போட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. நவரத்னங்களை போட்டுக்கொள்கிறது, வீடு அணை கட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்வது நல்லது. அதுபோல இன்றைக்கு கரஜை கரணத்தில் விதை விதைக்கிறது, பயிரிடுறது, திருமணம் பண்றது போன்றவைகள், வீடு சம்பந்தப்பட்ட சகல விதமான சுக காரியங்கள், சுபகாரியங்கள் செய்வது நல்லது. இன்றைய சதுர்த்தசி திதி வெற்றிக்குரியது. இன்றைய நாளிலே யாத்திரை போறது, சுபகாரியங்கள் செய்வது எல்லாமே நல்லதாகும். விருச்சிக ராசி நண்பர்களே, முயற்சி ஸ்தானத்துக்குள்ளரே இன்றைய நாளிலே சந்திர பகவான் அமர்கிறார். அவருடைய இந்த அமர்வு செவ்வாயான உங்க ராசிநாதனுடன் சேர்ந்து அமர்வதனாலே மனதிலே சின்ன தடுமாற்றம் உண்டாகும். செய்யலாமா வேணாமா, இந்த டிசிஷன் கரெக்டா இல்லையா, நாம கரெக்டான பாதையில தான் போறோமா, இப்படி சில குழப்பங்களை கொடுக்கும். இந்த குழப்பங்களுக்கு தீர்வு இல்லாம காரியங்கள் செய்யும் போது சிரமங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதை இன்னைக்கு எச்சரிக்கையாக மனதில் கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா மனதை கொஞ்சம் ஒருநிலைப்படுத்துவதற்கு கண்ணை மூடிட்டு நமச்சிவாய மந்திரங்களோ நமோ நாராயணா மந்திரங்களோ சொல்லுங்க. ஏன்னா திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது விஷ்ணுவுடைய உகந்த நாள். அதனால் இன்றைய நாளில் அமைதியாக இந்த மந்திரங்களை சொல்லி உங்கள் வாழ்க்கையிலே சிரமங்கள் எல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.